Siragadikka aasai இன்னைக்கான ப்ரோமோ என்னன்னு பார்க்கலாம். முத்துக்கு வந்து மீனா ஞாபகமாகவே இருக்குது. ஏன்னா அவங்க இன்னைக்கு காலையில் இன்னைக்கு நடந்த விஷயம் எல்லாம் அவங்களுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாகவே இருக்குது. ஏன்னா ஒரு மீனா இல்லாமல் இந்த வீடே ஒரு மாதிரி இருக்குது. என்ன இருந்தாலும் மீனா இருந்த வரைக்கும் இந்த வீடு ஒரு மாதிரி நல்லா நிலையாக இருந்துச்சு. ஆனால் அவங்க இல்லாமல் ஒரு மாதிரி இருக்கே அப்படின்ட்டு முத்து வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ நான் வந்து என்ன தான் கோவமாக இருந்திருந்தாலையும் நான் மீனாவை வீட்டை விட்டு வெளியே போகணுன்னு சொல்லி இருந்திருக்கக்கூடாது. நான் தப்பு பண்ணிட்டேன், அவளை வீட்டிலே வச்சுருந்துருக்கணும். கோவமாக இருந்தால் கூட அவ கூட பேசாமலே கூட வீட்டிலே இருந்திருக்கலாமே, நான் ஒவ்வொரு டைமும் இதே மாதிரி தப்பு பண்ணிடுறேன் அப்படின்ட்டு முத்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்புறம் அவங்க வீட்டுக்கு போயிட்டு மீனாவை கூப்பிடலான்னு போகிறாங்க. மீனாவுக்கிட்ட சொல்கிறாங்க, வா நம்ம வீட்டுக்கு போகலாம், நீ இங்கே இருக்காத, இருக்க வேண்டாம் வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. அப்புறம் மாப்பிள்ளை வா வாங்க மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட அம்மா கூப்பிட்றாங்க. அதுக்கு முத்து சொல்கிறாங்க, இல்லை நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்து சோறு சாப்பிட ஒன்றும் வரல, நான் மீனாவை மட்டும் தான் கூட்டிகிட்டு போக வந்தேன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அடுத்து வர்ற ப்ரோமோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.